Hi KK family, இந்த vlog தான் நீங்கள் வந்து என்னோட சேனலில் பார்க்குற ஃபர்ஸ்ட் vlog-ஆக இருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற இன்ட்ரெஸ்டிங்கான vlogs எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் போயிட்டுருக்கோம். தங்கச்சி வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். எப்படி போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கொடுமையான நிலைமையில போயிட்டுருக்குறோம். இங்கே பார்த்துக்கோங்க. ஹாய், இந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க.
ஃபுல்லா நல்லா ஒயாரமா படுத்து கேக்குறான், திட்டுறான்
வந்துருச்சு.
திட்டுறான் நம்மளே.
கால் எடுறான்னா திட்டுறான், ஏய் அப்படிங்கிறான். உங்களுக்காக சும்மா சும்மா உங்களுக்காக
இந்த கார்ல நிம்மதியா வர்றது ஒரே ஒருத்தர்
இவர் மட்டும்தான்.
டிரைவிங் பண்றவங்க மட்டும்.
ரொம்ப நேரமா ஓட்ட முடியாதுன்னா இவரை முன்னாடியே தூங்க வச்சுட்டு இப்போ கொஞ்சம் தூரம் சென்னை அவுட்ரு வரையும் கொண்டு வந்துங்க, அப்புறமேட்டு ஓட்டலாம்னு இருந்தோம். ஆனா இவன் பண்ற கொடுமைக்கு சென்னையில இருந்தே ஓட்டலாமான்னு தோணுது எனக்கு. ஏன்னா இந்த சீட்டு மட்டும் தான் ஃப்ரீயா இருக்கு. இங்க பாருங்க, எல்லாமே கேட்டுட்டு தான் இருக்கேன் அப்படின்னு
ஃபுல்லா இப்படி வளைஞ்சே இருந்துச்சுடா,
சொல்லி முடிஞ்சிச்சு.
கண்ணாடி வளைஞ்சிருச்சுடா. பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கோம் ஐயா.
நான் கொஞ்ச நேரம் டிரைவிங் பண்ணலாம்னு இருக்கேன்.
ஐயா டேய் ஐயா டேய், இந்த உட்கார்ற பஸ்ல இது பண்ணி விடுவான்.
ஸோ இந்த மாதிரி ஒரு ஆனந்தமா போயிட்டு இருக்கிறோம் நாங்க கும்பகோணம்.
நானு போறேன்டா அதுல.
இங்கேயும் உட்காந்துட்டு தான்டா வர.
இல்லடா, எனக்கு ரொம்ப சிரமமா இருக்கு. வேற அப்படியே பலா எலும்புல ஏத்துறான்.
அதாவது இப்போ நாங்க ரெண்டு பேரும் பேக்ல இருக்கோம். என்ன கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா Kirubakrish பேக்ல வந்திருப்பார்.
நான் மேல சன்ரூஃப்ல கூட ஏறிக்கிறேன்டா.
இவர் வந்து இங்க உட்காந்துட்டு இங்க இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி பீப் தான் போடாங்க.
ஓகே, நான் வந்து எப்படி vlog start பண்ணலான்னு பார்த்தோன்னா கும்பகோணமே ஸ்ட்ரைட்டாக போயிட்டு, இல்லை கும்பகோணமே ஸ்ட்ரைட்டாக போயிட்டு அங்கேருந்தே ஸ்டார்ட் பண்ணலான்னு தான் பார்த்தேன்.
ஏய், இன்னும் ஸ்டார்டே பண்ணலடா நீ.
பட் எனக்கு வந்து இதை வந்து ரிஜிஸ்டர் பண்ணியே ஆகணும் இந்த விஷயத்த.
அப்ப இதெல்லாம் டெலீட் பண்றா.
ஏன்னா நாங்கள் வந்து ரொம்ப ஜாலியாக போகிறோன்றது தான் ஒவ்வொரு இடத்துலையுமே தெரியுது.
சரி கிருபா கிருபா 3500 ரூபாடா.
ஆனால் இங்கே என்னென்ன விஷயத்தெல்லாம் அனுபவிக்கிறோன்னு பார்க்கணும்ல நீங்களும்.
வளைஞ்சுட்டான்.
ஃபுல்லா அப்படியே ஒரு மாதிரி நறுக்கு நிக்க பாரு.
வளைஞ்சிட்டான்.
இப்படி போட்டுருந்தேன். எது எப்படி அடிச்சான் தெரியுமா? இந்த இது இருக்குல்ல, இப்படி ஒரு நிமிஷம் போட, கண்ணை முடிக்கோ கண்ணை முடிக்கோ, இப்படி இப்படி அடிச்சா
இல்ல நீ ஹிட்டு தான்டா. ஆனா அது கையில அடிச்சா ஏத்து விழுந்தது முட்டிக்கால்ல.
ரிவால்வர் கையில அடிச்சா இது முட்டிக்கால்ல நீல சிரிச்சுனே
12 மணிக்கு கரெக்டாக கிளம்பலாம். அங்கே வந்து ஒரு காலையில் 5 o'clock அந்த மாதிரி வந்து அங்கே போய் ரீச் ஆயிடலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் தான் இருந்தோம்.
கட் பண்ணி விடுறா.
ஆனால் இவர் வந்ததே வந்து 2 மணிக்கு தான். ஆனால் ஒரு அற்புதமான வேலையை பார்த்துட்டு தான் வந்திருக்கிறாரு அங்கேருந்து. என்னென்னலாம் பண்ண போறோன்றதை வந்து கும்பகோணத்துக்கு போய் பார்ப்போம்.
இருந்தா பாப்போம்.
ஆனா இதே ஒரு பிளாக் போடுவோம் நாங்க 8 நிமிஷத்துக்கு
இல்ல இல்ல கும்பகோணத்துக்கு போனா பாப்போம்.
இப்படிதான் எங்களோட கும்பகோணம் ட்ரிப் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்குது. மீதி எல்லாமே வந்து கும்பகோணம் போய் பார்க்கலாம். நடுவில் ஏதாச்சும் ஹைலைட்டான சீக்வன்ஸ் ஏதாச்சும் நடந்துச்சுன்னா
ஃபுல்லா நடக்கும்டா.
நடக்கும்.
கேமராவை கேப்சர் பண்ற மாதிரி ஏதாச்சும் ஒன்று நடந்துச்சுன்னா போடுறோம்.
போறப்ப இல்ல, போறப்ப தொண்டை குழி இருக்காது எனக்கு.
இந்த மாதிரி இருக்குது.
அஜய், இங்க பாரு, ஒரே நிமிஷம் எங்களுக்காக எந்திரிச்சு இங்க முடிக்கிறோம், கும்பகோணத்துல ஸ்டார்ட் பண்றோம்னு மட்டும் சொல்லு போதும்.
இங்க முடிக்கிறோம், கும்பகோணம் ஸ்டார்ட் பண்றோம்.
போலாமா? ம். எப்படியோ ஒரு பல இன்னல்களை சந்திரிச்சு ஹில் கிளைம்பிங் ரேசிங் மாதிரி தட்ட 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 தட்டன்னு கார்ல போட்டு ஒரு பட்டன் அவுந்து விழுந்து பைபாஸ்லயே ஊடுனா அப்படின்னா பைபாஸ்ல இருந்து வந்துக்கினே இருக்கிறோம். ஒரு அரை மணி நேரமா இன்னும் ஊடு வந்த பாடு காணோம். இங்கேருந்து வீட்டை தாண்டியே போயிட்டோம். வீட்டுக்குள்ள இருந்தே கூப்பிடுறாங்க, நான் இங்க வீட்டை தாண்டி போயிட்டு இருக்கீங்கன்னு. இது வந்து ஒரு வழி பாதை தான். திருப்பி நாம வந்து யூட்டர்ன்லாம் எடுக்க முடியாது, திருப்பி ரிவர்ஸ்லயே தான் வரணும். அந்த மாதிரி வந்து பல இன்னல்களை சந்திச்சு நீங்களே பார்த்துருப்பீங்க முன்னாடி வந்த நிலைமை எப்படின்னு. அதை எல்லாத்தையுமே தெளிய வச்சு ஓரளவுக்கு ஒரு மாதிரி ஸ்டெடியாக்கி கூட்டு வந்து இங்கே உட்கார வச்சிருக்கிறோம். இதுக்கு மேலே இங்கே என்னென்ன நிகழ்ச்சிகள்லாம் நடக்க போகுதுன்றதெல்லாம் தெரியல. இது போக போக வந்து நம்ம கண்டினியூஸாக பார்ப்போம். சரியா? இதுதான் உங்க வீடு. வாங்க.
அப்படியே திரும்ப.
Welcome welcome welcome. வாங்க, இதான் நம்ம வீடு. வாங்க. அட வாடா. இதுதான் ஹால்.
எதோட
இதுதான் அம்மா. ஹாய் சொல்லுங்க.
ஹாய், கையில மாவு.
நம்ம வரோம். சுட சுட வடை.
அப்படியே வச்சு வாங்குவீங்க.
தம்பி கிருபா, இன்னைக்கு என்ன சமையல்?
இடலை.
இருங்க, பொங்கல் இருக்கு.
ஓ, ரெண்டு இடலை. ஓ, பொங்கல் வேற செய்யறாங்க. அங்க போய் உள்ள இருக்கு, உள்ள இருக்கு.
ஓ, பொங்கல்.
பொங்கல், இட்லி, சாம்பார், சட்னி, வடை.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
ஆல்ரெடி எல்லாம் லைவ் போயிட்டு இருக்கு. வாங்க.
போயிட்டு இருக்கா?
என்னடா
லைட் போடுங்கப்பா.
இங்க வா.
ரெண்டாவது வச்சுக்கோ.
அந்த நாய் கட்டு வா. இல்லையா?
நம்பர் 1, நம்பர் 2,
அவனுக்கு உள்ள ஏதோ அணில ஏதோ போயிருச்சு.
நம்பர் 3.
தோண்டிக்கிட்டு இருக்கான் உருக்கு உருக்குன்னு.
வீடா நாய் பண்ணியாடா இது? ஃபுல்லா நாயாவே இருக்குது.
அந்த சைடு மாடு இருக்குடா.
Blue cross, blue cross.
கொத்து கொத்தாம வாங்க. இங்க பாருங்க, இங்க கொத்து.
அங்க ஒரு காம்பவுண்ட் இருக்குல்ல,
பிரியா பிரியா பிரியா, இந்த மாங்காய் சாப்பிடு.
அங்க ஒரு காம்பவுண்ட் இருக்குல்ல, அது வரையும் போலாம்.
ஆமா, இது ஒரு காம்பவுண்டு. ஏய், பீஸ்ஃபுல்லான பிளேஸ்ப்பா. நைட் என்ன பண்ணான்னா ஒரு கைத்து கட்டில் எடுத்துட்டு வந்து இங்க போட்டு சாப்பிடலாம். என்ன சொல்றீங்க? யாரு?
வரட்டும் வரட்டும்.
ஏய்
ஏய் நம்பர் 4.
பாப்பா
ஏன் இவன்ட்டையும் பேக் அடிச்சு விட்ற?
டேய்
உட்காரு. பவ்யமா உட்காந்து காட்டுக்குது. இவருதான் கார்ல முன்னாடி பாத்தீங்களே. இங்க அது என்ன சொன்ன?
இங்க முடிக்கிறோம், கும்பகோணம் ஸ்டார்ட் பண்றோம்.
ஸோ இங்கதான் வந்து எங்களோட அடுத்த 2 நாள் போக போகுது. ஜாலியா, இன்ட்ரெஸ்டிங்கா, ஃபன்னா.
வேற ஏதாவது சொல்றா.
த்ரில்லிங்கா. ஆமா ஆமா,
த்ரில்லிங்காலாம் நீ எல்லாம் சொல்லவே கூடாது.
த்ரில்லிங் முடிஞ்சிருச்சுடா.
த்ரில்லிங் காட்டுறோம், நைட் இங்க காட்டுறோம். உனக்கு த்ரில்லிங் நிறைய இருக்குது.
தூங்கிடுவேன் நான் தூங்கிடுவேன்.
இவர் 12 மணிக்கு கிளம்புற மாதிரி இருந்துச்சு. தலைவர் வந்ததே 2 மணிக்கு. 2 மணிக்கு வந்து இவரை ஆட்டி அலங்கரிச்சு கூட்டு வர்றதுக்கு இவர் ஒரு 3:30 பண்ணிட்டாரு. கொஞ்சம் அமைதியா இருக்கா சொல்லுவோம். 3:30 மணி ஆயிடுச்சு. கூப்பிட்டு வந்து பாதி சென்னையிலேருந்து வந்தாங்க. பிரியா அவனை கூப்பிட்டு போய் கொஞ்சம் உள்ளார.
என்னடா
சென்னையிலேருந்து வெளியில எடுத்தாங்க வண்டியை. திண்டிவனம்லாம் தாண்டி ஒரு இடத்துல காஃபி குடிக்கிறத நிறுத்தினாங்க. அதுக்கப்புறமேட்டு ரகு எடுத்து கொஞ்சம் தூரம் ஓட்டினான். அதுக்கப்புறம் ஏதோ ஒரு வைப்பு ஸ்டார்ட் ஆகுதுன்னு எடுத்த வண்டியை அவ்வளோதான். கும்பகோணம் வரையும் என்னையே ஓட்ட விட்டானுங்க ஃபுல்லா. ஸோ இப்போ வந்து நாங்களாம் ஒன்றுமே தூங்கவே இல்லை. சாப்பிட்டு இப்போ லைட்டாக ஒரு உறக்கத்தை போட்டுட்டு திருப்பி மத்தியானம் செஞ்சு. இந்த வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் நானா செதுக்கிறதுடா. ஏய் செல்வா, ஒழுங்கா 10,000 ரூபா கொடு. இல்லைன்னு சரியான எவ்வளவு காசு கொடுத்து வாங்கின பிரியா? கட்டே ஆக மாட்டேங்குது. டெடி பேர் ஒருத்தா இருக்குதா, இது துணை இல்லாம இருக்குதா?
சிரம வெயில் டேன் ஆயிடுவீங்க.
அப்படியே உங்க அப்பா இல்லைன்னா ஜொலிக்கிறாங்க, டேன் ஆயிடும்.
ப்ரோ நீங்க இதை அடுத்து இதை ட்ரை பண்ணக்கூடாது.
அது விடுங்க, இது வேணாம். அம்மா இந்த கத்தி வேணாம் தானே உங்களுக்கு?
எந்த கத்திப்பா?
இந்த கத்தி இதை வச்சு பிரயோஜனமே இல்லை, அறுக்கவே மாட்டேன்.
ஏன் சும்மா இலக்கெல்லாம் கட் பண்ணுவோம், அவ்வளவுதான்.
ஏழா கட் பண்ணுவீங்களா?
வாழை கட் பண்றதுதான், வேற ஒண்ணும் இல்ல.
இந்த மூக்கு ரொம்ப நேரமா அறுத்துட்டு இருக்கிற, அறுக்கவே மாட்டேங்குது.
அதுதான் நல்லா ஷார்ப்பா வேணும் கத்தி.
Operation start. ஆ புரியல.
ஏன் அமைதியா இருக்க?
மூக்கு.
கண்ணு.
என்னடா மூக்குக்குள்ள நோண்டிட்டு இருக்கு?
மூக்கு சளி.
என்ன இவ்வளவு வருது?
சளி இருக்குது, கோல்டு. பிரியா, கர்ச்சிப் எடுத்துட்டு வா, டெடி பேருக்கு கோல்டு பிடிச்சிருச்சு. கர்ச்சிப் எடுத்துட்டு வாமா, உங்க டெடி பேருக்கு கோல்டு. சிட்ரிசன் டேப்லெட் எடுத்துட்டு வா. பச்சை பூ இவன் எச்சக்கல ஒரு கத்தியால குத்திட்டான். அடடா மலாய் டெடி போய். பிரியா, நம்ம சேனல்ல எல்லாமா நிறைய யூஸ்ஃபுல்லான திங்ஸ் தான் சொல்றது.
சொல்லு.
எங்க அம்மா உங்க சேனல் லாக்லாம் பார்த்துருக்காங்க.
பார்த்தா தெரியும் எனக்கு.
இந்த சேனல்ல பாருங்க, நீங்க தான் தம்ப்நெயில். ஆமா, அப்பா துபாயில இருந்து கூப்பிட்டு கேட்பாரு, பரவாயில்லையேமா சூப்பரா பண்றீங்க அப்படின்னு. இது தைக்கிற மாதிரி இது கொஞ்சம் போடுவோம்.
அது எனக்கு கொஞ்சம் வெட்டிட்டா கரெக்டா இருக்குமோ? இல்ல இல்ல.
இல்ல இல்ல, கரெக்டா தான். ஏய், நான் கிரியேட்டிவா பண்ணதுக்காக தான்.
சரி. ராஜா பகவத் மாதிரி இருக்கா?
இந்த மாதிரி இனோவேட்டிவான சேர்ஸ், கிரியேட்டிவான சேர்ஸ் வேணும்னா மறக்காம Kirubakrish_Official சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஏய் வாவுடா,
ஃபுல் கிரியேட்டிவிட்டி நான் தான்
உள்ள இது என்னது?
உழைச்சேன்.
உழைச்ச நாளா இருக்குதா? என்ன தண்ணி எல்லாம் ஊத்துது? அது காக்கா பீடா. டேய் நீ சூப்பரா இருக்கிற. இது எவ்வளவு இது?
இது டெடி பியரா இருந்து சும்மா இங்க மாட்டி வச்சிருந்தாங்க. இது ரெண்டா உதவட்டுமேன்றதுக்காக சேர் இல்ல, சேருக்கு ஒரு ஸ்கின் மாதிரி ஒண்ணு ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன்.
டெடிபியர் சேர் ரெடி பண்ணிருக்க. அதான்
இந்த இதெல்லாம் வந்து ரெண்டு தலகாணியா அங்க அந்த இதெல்லாம் வச்சு பண்ண போறேன்.
திருஷ்டி பொம்மைக்கு வச்சிருந்ததை எடுத்து
இதெல்லாம் வெளியில போய் பண்ணனா 25,000 per day.
யாருக்குடா
எனக்கு
இது கவர் வந்துச்சா? ரெடி பண்ண ஆரம்பி.
டோர் டெலிவரி பண்ணிட்டாங்க. Sorry, window delivery.
போதும், எல்லாத்தையும் நடந்து வச்சு தண்ணி எனக்கு தானே.
ஆமா, பர்சனலா. அம்மா, உங்களுக்கு இந்த கழுத்து பகுதியில அதிகமா பஞ்சு வேணுமா இல்ல தலை பகுதியில வேணுமா?
ரெண்டுமே ஒண்ணு வரல.
ஆமா, சேமா இருக்கணும், அவ்வளவுதான்.
தனித்தனியா.
இன்னொன்னு வைக்கலாமா?
சேமா இருக்கு.
ரெண்டு தான் வைக்கலாமா?
3 தலைவாணி வைக்கலாம்.
வைங்க வைங்க.
சூப்பர்.
எனக்கான பறக்கும்.
ஓகே, இல்ல தலையா, எங்களோட வெப்சைட்ல போனீங்கன்னா இந்த தலானி வாங்கிக்கலாம்.
இந்த மாதிரி வந்து கிரியேட்டிவ்ஸான பில்லோஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும்னா மறக்காம தலைவாணி வாங்கிக்கலாம்.
ஜஸ்ட் 1500 தான்.
இது வந்து உங்க கண்ணு முன்னாடியே தான் ப்ரிப்பேர் பண்ணிருக்கோம். இந்த பஞ்சு வந்து சாதாரணமா கிடைக்காது. அரேபியால இருந்து ஷிப்ல வந்திருக்கு, கடல் தாண்டி வந்துச்சு.
அந்த
அவன் அப்பா துபாயில இருந்து அனுப்பிச்சிருவேன். ஏமா கேட்டு நம்ம தூங்கி எந்திரிச்சு திருப்பி சாயங்காலம் இதே மாதிரி இன்னொரு இனோவேட்டிவான ப்ராடக்ட்ஸ்ல நம்ம வந்து சந்திப்போம்.
இனோவேட்டிவ் ஆர்டர் மாங்காய் எப்படி பறிக்கிறதுன்னு சொல்லி தரோம்.
இப்ப இங்க கும்பகோணம் வந்தோம். அங்க இவங்களோட வந்து பூர்வீகமான வீடு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடில இருந்து இருக்கிறதுலே இதுதான் பழமை மாறாம இவங்க வந்து இந்த வீடை வந்து அப்பையில இருந்து வச்சிருக்கிறாங்க. இப்பதான் எடுத்து சுத்தம் பண்ணியிருக்கிறாங்க. எனக்கு மோஸ்ட்லி இந்த மாதிரி வீடெல்லாம் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். உங்களுக்கு இந்த வீடு எப்படி இருக்குதுன்னு காட்டுறேன், அப்படியே வாங்க. இவ்வளோ தண்ணி நான் வந்து இது வரையும் பார்த்ததே கிடையாது. அவ்வளோ அழகா இருக்குது. ஜிலு ஜிலுன்னு காத்து, ஃபுல்லா ஒரு எவ்வளோ அடின்னே தெரியல தண்ணி. ஒரு மாதிரி ரொம்ப நான் பார்த்த டேம்லேயே இது ரொம்ப பெரிய டேமா இருக்குது. சுத்தி இந்த மணல், அந்த தண்ணி, அந்த காற்றெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா எப்படி இருக்கும்ன்றது தெரியும். காற்றா திருப்பி ஃபுல்லா ஆறு இருக்குது, குளம் இருக்குது, பெரிய டேம் இருக்குதுன்னு கூட்டிட்டு வந்து ஃபுல்லா பாலைவனமா இருக்குது. மணல்ல வந்து இந்த என்ன அது என்னடா படம் சூர்யா அது? அது என்ன படம்? ஆதவன். ஆதவன் ஆதவன் அயன்ல தமன்னா கூட டான்ஸ் ஆடுவார் தெரியுமா?
நெஞ்சே நெஞ்சே.
அந்த மாதிரி இருக்குது ஃபுல்லா. இங்க பாரு. டேய், அப்பெல்லாம் பார்த்தோன்னா இங்க இந்த பசங்க எல்லாம் இங்க வந்து டைவ் அடிப்பானுங்க தெரியுமா?
ஆமா,
அப்ப நேரா போய் டைவ் அடிச்சோன்னா சொரக்குன்னு ஏத்தும் மண்டையிலேயே. அந்த மாதிரிலாம் ஆயிருக்கும் தானே நிறைய பேருக்கு
இல்ல எனக்கு புரியல.
ஆயிருக்கும்டா அந்த மாதிரிலாம். மேல இருந்து டைவ் அடிக்கிறப்ப மண்டையை கொண்டு போய் இந்த மாதிரி கல்லுல பார்க் பண்றது. இப்ப ஒண்ணும் தெரியாதவங்க எல்லாம் இங்க பாலம் இருக்கும்ல, பாலத்துல இருந்து நான் டைவ் அடிக்கிறேங்கிற பேர்ல மேல இருந்து எகிரி வந்து தலை குத்தி இதுலயே போய் விழுந்தானுங்கன்னா என்ன ஆகும் மண்டலம்.
ம், செதறிடும்.
இதெல்லாம் எனக்கு மட்டும்தான் இப்படி தோணுதா இல்ல எல்லாருக்குமே தோணுமா?
யானை யானை கத்துனா யானை எங்க?
ஏய் கிருபா, டேய் டேய் கிருபா, இது எனக்கு வாங்கி சொல்றான்.
யானை அங்க நேரா இருக்குது. டேய்
கிராம்பு,
இந்த காம்புன்றது வந்து நான் எங்க சின்ன வயசுல பாட்டி இருக்கிறப்ப அப்படி சாப்பிடுவேன் நான். காம்பு மட்டும் தனியா,
ஜீனி, ஏலக்காய், கிராம்பு,
சுண்ணாம்பு.
இப்போ எப்படி சாப்பிட்றீங்க?
இப்போ நானே பிச்சு சாப்பிட்றேன், வளர்ந்துட்டேன்ல.
வெத்தலை,
நல்லா இருக்கு.
செல்வா பார்க்கலாம் கொஞ்சம் பெரிய செல்வா.
வெத்து சுண்ணாம்பு ஒரு இடத்துல மட்டும் அப்பக்கூடாது, இப்படி ஃபுல்லா அப்பணும்.
ஃபுல்லா படம்.
பாத்திருக்கீங்களா இல்லையா?
வெத்தலை வெத்தலை இல்லை, சுண்ணாம்பு இந்த பக்கம் தொடக்கூடாது, இந்த பக்கம் தொடணும்.
நீ பாத்திருக்கே இல்லையா அப்படின்னு கேக்குறாங்க அம்மா.
நாங்க இந்த பக்கமா, நாங்க இந்த பக்கம்.
ஐயோ, இப்படி எல்லாம் தொடனா நாக்கு வெந்துடும்.
அது நீயே போடு, அந்த வெத்தலை எனக்கு வேணாம்.
பரவாயில்லம்மா. அம்மா அப்படி ஃபர்ஸ்ட் போடும்போது இந்த மாதிரி தானே போட்டுருந்தது. அம்மா எங்க போட்டாங்க?
அங்க பாருடா,
இன்னொரு பாக்கு கூட,
ஏய், இது என் காருடா.
இன்னொரு பாக்கு கொடு.
டேய் எனக்கு புரியலடா. அம்மா நீங்க இருக்கிறீங்கன்னு தான் நான் விடுறேன்.
என்னப்பா,
இங்க வேணும்னே இங்க பாருங்க பிரிச்சு இங்க பாருங்க எப்படி போட்டுக்கிறானுங்கன்னு.
நான் எனக்கு கொஞ்சம் வாட்டமா இருக்கேன்னு வச்சேன்.
நீங்க வாட்டமா பண்றீங்க, அவனுக்கு வேணும்னு பண்ணிட்டுக்கிறானுங்க.
க்ளீன் பண்ண சொல்லுவோம்.
இதுல வச்சீங்கன்னா என்ன கொஞ்சம் நீட்டா தெரியும்டா.
அழகா எனக்கு ரெடி.
இருடா இருடா இருடா.
கவராச்சா இல்லையா?
கட் பண்ற கையோட இல்ல.
என்ன புரியல.
டேய் இங்க ஸ்டைலா வருது.
அது வேற.
எங்க அம்மா இந்த விளாக் பாப்பாங்கடா.
இப்படி எல்லாம் எப்பவுமே ஒரு காருக்கு
இந்த மாதிரிலாம் பண்ண கூடாதுன்றதுக்கு தான் இந்த மாதிரி பண்ணி காட்டினது.
செல்வா பாக்கு
செல்வா பாக்குறாங்க.
இல்லையே, அது நிஜாம் பாக்கல.
பாக்கு கொடு. இந்த அதுல
கவுண்டர் யாருமே கண்டுக்கல,
ஏய் செல்வா பாக்கு பிச்சு விடுறா.
அதுல கட் பண்ணு, அதை கட் பண்ணு.
கவுண்டர் யாருமே கண்டுக்கலடா.
உன்னையவே இப்ப கண்டுக்கிறது இல்ல.
திருப்பி சொல்லு.
செல்வா பாக்கு அப்படின்னாங்க. இல்லவா இது நிஜாம் பாக்கு அப்படின்னு.
வெத்தலைய எப்போதும் பாக்கு சுண்ணாம்பு தொடர மாதிரி இந்த பக்கம் தொடணும்.
நோட் பண்ணிருக்க வேண்டியது நீங்க மிஸ் பண்ணிட்டீங்க.
வெத்தலை ஒன்று ஒன்று தான் இருக்கு.
என்னது இது டீக்கு கொட்டுற மாதிரி
சக்கரை போடலாமா?
போட்டேன் போட்டேன் போட்டேன், நான் போட்டேன்பா.
கொட்டுறீங்க?
போட்டீங்களா?
நேத்து டீ போடுறதுக்கே சக்கரை இல்லை, இன்னைக்கு வெத்தலைக்கெல்லாம் சக்கரை போட்டுக்கிறீங்க.
நீ போட்ட சக்கரை பத்தல, கொண்டாங்க கொஞ்சம்
வெத்தலைக்கு சக்கரை போட்டுட்டு வேணாம் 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 வேணாம்.
அவ்வளோ போட போட்டேன்
பத்தல.
டேய் நீ என்னடா பண்ணிருக்கிற ஆக்சுவலா?
போட்டேன் போட்டேன் போட்டேன்.
ஐயா
என்ன பண்ற நீ?
தனியா ப்ராஜெக்ட்
ஆக்சுவலா கட் பண்ணிட்டு கேட்டேன்னா ஆன்சர் பண்ணுவேன்.
பாக்கு பாக்கு பாக்க பாக்க பிரிச்சு கொடு.
தெரிஞ்சா சார்.
ஓ
ஐயா கொண்டாங்க ஐயா ஒண்ணு.
அப்ப இவனுக்கு
யாருக்கு? வெள்ளை ஒண்ணு போடுறியா?
வேற யாருக்கு?
வாங்கடா.
நம்ம தம்பி உங்களுக்கு.
ஆம் தம்பி.
உனக்கு இருக்கா? ரவி, உனக்கு இருக்கா?
இருக்கு இருக்கு.
சரி, ஓகே, எல்லா டீமுமே இருக்குதா?
ஓகே, கும்பகோணம் ஸ்பெஷல்.
கும்பகோணம் ஸ்பெஷல்.
ஏண்டா?
Okay okay okay.
Kumbakonam. ஏய்
டேய் அசிங்கமா இருக்குடா.
ஏய், அவன்
நீ ஏய், நீ அப்படி போடா, அப்படி போடா, அப்படி போடா.
இப்படி இப்ப அந்த மாதிரி பண்றாடா.
நீ அந்த அவங்கிட்ட போடா. சரி, கும்பகோணம் வந்துட்டு வெத்தலை இல்லாம ஒரு முடிவு நமக்கு இருக்கக்கூடாதுன்றதுனால வெத்தலையோட இந்த vlog-அ நாங்க முடிக்கிறோம்.
பண்ணிருங்க.
3, 2, 1
1.
அவ்வளவுதான்.
முடிஞ்சிச்சு.
இந்த பொழப்பு
பொழப்பா.
அது பொறப்புடா பைத்தியம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மட்டும்.
நீங்க பாருங்க, நான் ஏதோ பேசுறேன், வாயில வத்தல,
என்ன இப்படி மட்டும் இருக்குது?
இப்போ சொன்னாங்க, இப்போ சொன்னாங்க திரும்ப வா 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 பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, அப்படியே வரும்.
என் வாயில வத்தல, வாயில வத்தல போட்டோம்ல, நாக்கா தெரிச்சிடும்.
இல்லைன்னா அம்மா வேற மாதிரி பேசிட்டு இருப்பாங்க. வெத்தலை போட்டிருக்கிறதுனால அமைதியா இருக்காங்க. ஸோ அவங்க சார்பாகவும் அவங்களுக்காகவும் என் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க.
கரெக்ட், ஓகே ஓகே,
சொல்லுங்கம்மா, பண்ணிக்கோங்கனாச்சும் சொல்லுங்கம்மா, பண்ணிக்கோங்கனாச்சும் சொல்லுங்கம்மா.
அவ்வளோதான். வாயில வத்தலை போட்டுருவேன்.
பண்ணிக்கோங்க.
எனக்கு வேற சொல்லிட்டாப்ல.
பை.